என்ன வணங்குவார்கள்.
பெரிலோகம் மந்தர்க சிறந்த பூபா, பெரிலோக மந்தர்க சிறந்த பூபா, பெண்பலக கிருஷ்ணமூர்த்தி இந்த நாட்டில பெருமையுட வாழ்க்கை.
ஐயா பெருமை உடல் வாழ்க்கை.
பரிலோக புரிவாங்க இந்த பஞ்சபாண்ட கதையை இங்க பார்ப்பார் வாழ்க்கை.
ஐயா கதையளவை நீங்க பார்ப்பாதே.
நேரிலாக மாமுனி இங்கு வாழ்க, நேரிலாக மாமுனி இந்த நாட்டில வாழ்க. இங்க நேசமுள்ள சிவபக்தன் இங்க எல்லாரும் வாழ்க்கை.
தூங்கல.
இது என்ன ஊர் தெரியுமா?
நாகலூர்.
அவ்வூரை சேர்ந்த இந்த சபையில வேடத்தோடு வந்தனை நான் யாரை, என்னுடைய பெயர் என்ன அப்படிங்கிற விளக்கம்.
ஆ ஆமா. ஆ சரிதான், தெரியுங்க ஐயா.
அவன் நாட்டோவானா என்பவன் நானே. அவன் நாட்டோவானா என்பவன் நானே. இந்த நாடிய கலகத்தை தேடிய தீயும் நாரதமாக பெரியோர் நானே நானே. நாரதமாக பெரியோர் நானே. இந்த நாடிய கலகத்தை தேடிய தீயும் நாரதமாக பெரியோர் நானே.
நாரதமாக பெரியோர் நாராயணுக்கு பேரனானி. நாரதமாக பெரியோர் நாராயணனுக்கு பேரனானி. நாடிய கழகத்தை தேடிய தீயும்,
நாடிய கலகத்தை தேடிய செய்யும்,
நாடிய கழகத்தை தேடிய தீயும்,
நாடிய கலகத்தை தேடிய செய்யும்.
நாடிய கழகத்தை தேடிய செய்ய ஓடிய தேவர வாடிய வதைப்பினை. நாரதமாக பெரியோர் நானே. நல்ல நாடிய கழகத்தை தேடிய செய்யும் நாரதமாக பெரியோர். வேதம் என்றால் எத்தனை தெரியுமா?
4.
அந்த 4 வேதம் எதிலிருந்து உருவானது தெரியுமா?
அது தெரியாது.
18 பருவம்.
18 பருவம்.
இந்த 18 பருவம் இருக்கல்லவா?
ஆமாம்.
ஆதி பருவம், அரண்யா பருவம், சபா பருவம், விளாட பருவம், உத்தியோக பருவம்,
ஆதி பருவம், அரண்யா பருவம், சபா பருவம், விளாட பருவம், உத்தியோக பருவம்,
விஷ்ணு பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்லிய பருவம், சௌதிக பருவம், ஸ்ரீ பருவம், சாந்தி பருவம்,
விஷ்ணு பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்லிய பருவம், சகுதிய பருவம், ஸ்ரீ பருவம், சாந்தி பருவம்,
அசான அசாத பருவம், அசா நிசாத பருவம்,
அச அசன பருவம், அசா நிசாத பருவம், அஸ்வமேத பருவம், அஸ்ராம பருவம்,
அஸ்வமேத பருவம், ஆசிராமவாச பருவம், மேலாஜல பருவம்,
மேலாஜல பருவம்,
ஸ்ரீமகா பருவம், சொர்க்காரோகணாதி பருவம் இருக்கல்லவா?
ஸ்ரீ மகா பருவம், ஆமாம்.
அந்த சொர்க்கநாக பருவம் இருக்கல்லவா?
ஆமா.
18 பருவத்தில இருந்து
ஆ
4 வேத 6 சாஸ்திரம் 12 புராணம், 24 கல்விக்கணம், 32 தர்மம், 64 கலைக்கணம், 96 தத்துவம், 108 போதனை, நன்னு நகன் என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட மகாபாரத கற்றுணர்ந்த இந்த சபையிலே பெரியோரம் வந்திருந்தா அவருடைய திருவடிக்கு அடியன் வணக்கம்.
ஆ ஆமாம். ஆ கலைக்கானம், தத்துவம், போதனை, சொல்லக்கூடிய ஆ ஆ வணக்கம்.
நான் யார் தெரியுமா?
எனக்கு தெரியாது, சொன்னால் தெரியும்.
லோகம் என்பது
ஆ
லோகம் 14 லோகம்.
லோகம் 14 லோகம்.